மனிதாபிமான உதவிகள் பெரும்பாலும் எல்லையிலிருந்து விலகியிருக்கும் நிரந்தர முகாம்களுக்கே வழங்கப்படுகின்றன. இதனால் எல்லையோர முகாம்களுக்கு புதிதாக வரும் மக்களுக்கு உணவு பற்றாக்குறை நிலவுகிறது. உணவு, நீர் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காத நிலையில் ஏற்கனவே அங்குள்ள அகதிகளே தங்களால் முடிந்த உதவியைச் செய்து புதிதாக வந்தவர்களுக்கும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் உணவு சமைத்து வழங்குகிறார்கள். எல்லையில் உள்ள குழந்தைகளில் நான்கில் ஒரு குழந்தை ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளது என்று மருத்துவ உதவிக் குழுக்கள் தெரிவித்துள்ளன. அகதிகளுக்கான மனிதாபிமான திட்டங்களுக்கு தேவையான நிதி சர்வதேச அளவில் பற்றாக்குறையாக இருப்பதால் உணவுப் பங்கீடும் மற்ற அத்தியாவசிய சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. மொத்தத்தில் உயிரை காப்பாற்றிக் கொண்டு வந்த சூடான் மக்கள் சாட் எல்லையில் சக அகதிகளின் தயவை மட்டுமே நம்பி வாழ வேண்டிய துயரமான நிலை நிலவுகிறது.